बैठी थी वहाँ पे, मेरी माँ बैठी थी उस टाइम जब इसने बयान दिया था।
கங்கனாவை கன்னத்தில் அறைந்த பெண் காவலர். இந்த ஒரு வீடியோவும் இந்த விஷயமும் தான் நேத்திலிருந்தே இணையதளத்தை ரொம்பவே ஆக்கிரமிச்சிருக்கு. என்ன விஷயம், எதுக்காக அந்த பெண் காவலர் கங்கனா ரணாவத்தை அடிச்சாங்க அப்படிங்கறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். நடந்து முடிந்த 18வது மக்களவை தேர்தலில் ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மண்டி தொகுதியில பாஜகவின் வேட்பாளராக kangana ranaut களமிறக்கப்பட்டிருந்தார். இந்த தேர்தலினுடைய முடிவுல அந்த தொகுதியில போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் விக்ரமாதித்ய சிங்க கிட்டத்தட்ட 73,000 வாக்கு வித்தியாசத்துல தோற்கடிச்சு மண்டி தொகுதியினுடைய பாஜகவின் எம்பியா நாடாளுமன்றத்துக்குள்ள நுழையிறாரு நடிகை kangana ranaut. சோ இதன் அடிப்படையில அவருடைய ரசிகர்கள் கொண்டாட்டத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருந்த நிலையில நேற்று மண்டி தொகுதியினுடைய எம்பியான kangana ranaut சண்டிகரிலிருந்து டெல்லி செல்வதற்காக சண்டிகர் விமான நிலையம், அதாவது punjab ல இருக்கக்கூடிய சண்டிகர் விமான நிலையத்திற்கு வந்திருக்கிறாங்க. அப்போதான் சண்டிகர் விமான நிலையத்துல போராட்டம் நடத்திய விவசாயிகளை காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு kangana ranaut சொன்னதா சொல்லி மத்திய தொழில் பாதுகாப்பு படை பெண் காவலர் ஒருவர் அவரை பயங்கரமா கன்னத்துல அறைஞ்சிருக்கிறாங்க. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தான் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில தன்னை தாக்கிய மத்திய தொழில் பாதுகாப்பு படை அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு kangana ranaut புகார் அளிச்சிருக்கிறாங்க.
नमस्ते दोस्तों, मुझे बहुत ज़्यादा फ़ोन कॉल्स आ रहे हैं, मीडिया के भी और मेरे शुभचिंतकों के भी। सबसे पहले तो I am safe, I am perfectly fine. आज चंडीगढ़ airport पे जो हादसा हुआ वो सिक्योरिटी चेक के साथ में हुआ। वहाँ पे मैं सिक्योरिटी चेक करके जैसे ही निकली तो दूसरे कैबिन में जो महिला थी, जो सुरक्षा कर्मचारी थी CISF की, उन्होंने मेरे उनके पास या उनको क्रॉस करने का इंतज़ार किया और साइड से आकर जो है मुझे मेरे फेस पे हिट किया और गालियाँ देने लगी। और जब मैंने उनको पूछा कि उन्होंने ऐसा क्यों किया तो उन्होंने कहा कि वो फार्मर्स प्रोटेस्ट को जो है वो सपोर्ट करती हैं। और I am safe but my concern is कि जो आतंकवाद और उग्रवाद punjab में बढ़ रहा है, how do we handle that? Thank you.
அதே சமயம் kangana ranaut தன்னை தாக்கியதா சொல்லி அந்த CISF அதிகாரியும் புகார் அளிச்சிருக்கிறாங்க. ஸோ இதனாலேயே சண்டிகர் விமானத்துல kangana ranaut வந்த அந்த கொஞ்ச நேரம் ரொம்பவே பரபரப்பா இருந்தது. அதற்கு பிறகு kangana ranaut அங்கிருந்து கிளம்பி டெல்லிக்கு புறப்படுறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல kangana ranaut video ஒன்னையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க ஊடகங்கள் மற்றும் என்னுடைய வெல் விஷஸ் நிறைய பேர்கிட்ட இருந்து எனக்கு போன் வந்துகிட்டே இருக்கு, நான் சேஃபா தான் இருக்கேன், எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, ஆனா இன்னைக்கு சண்டிகர்ல நடந்த அந்த பாதுகாப்பு பரிசோதனை அந்த விஷயத்தின் போது எனக்கு நடந்த சம்பவம் ரொம்ப அதிர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கு, அதுவும் ஒரு சோகமான சம்பவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு சோதனை அந்த ஃபார்மல் செக்கிங் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சு நான் வெளியே வரும்போது அந்த ரெண்டாவது கேபின்ல இருந்த ஒரு CISF பாதுகாப்பு பெண் காவலர் ஒருத்தர் என் பக்கத்துல வந்து நின்று என்னை கன்னத்துல அரைஞ்சிட்டு தொடர்ந்து என்னை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சாங்க.
ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டதற்கு விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு அவங்க ஆதரவு அளிக்கிறதா ஒரு விஷயத்த சொன்னாங்க. நான் சேஃபா தான் இருக்கேன், ஆனா punjab ல தீவிரவாதம் அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு மறுபடியும் சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்கிறாங்க. அந்த பெண் காவலர் தரப்புல இருந்து கேட்கும் பொழுது விவசாயிகள் போராடிய போது அவங்க வந்து காசுக்காக காசு வாங்கிட்டு ஒரு 100 ரூபாயோ என்னமோ வாங்கிட்டு தீவிரவாதிகள் மாதிரி போராடிட்டு இருக்கிறாங்க, அவங்க உண்மையிலே விவசாயிகள் கிடையாது, காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு ஒரு கூட்டத்துல kangana ranaut பேசியதாகவும் அந்த கூட்டத்துல விவசாய குடும்பத்தை சேர்ந்த தன்னுடைய அம்மாவும் இருந்திருக்கிறாங்க. ஸோ விவசாயிகளை எப்படி எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு கோபத்துல அந்த பெண் காவலர் அரைஞ்சதாகவும் சொல்லப்படுது. பதிலுக்கு Kangana Ranautடும் அந்த பெண் காவலரை தாக்கியதாகவும் அவருடைய தரப்பிலிருந்து புகார் அளிக்கப்பட்டிருக்கு. முதல் முறை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பாஜகவினுடைய எம்பியாக நாடாளுமன்றத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இன்னும் அவங்க வெற்றி பெற்று 1-2 நாட்கள் கூட ஆகாத நிலையில அதற்குள்ளேயே இப்படியான சர்ச்சைகள் Kangana Ranautக்கு எதிராக மக்கள் இப்படி உரக்க பேச ஆரம்பிச்சிருப்பது பாஜகவில் ஒரு அதிருப்தியையும் மக்கள் மத்தியிலையும் பாஜக மத்தியிலையும் ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இனிமே தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு kangana ranaut வரக்கூடிய பிரச்சனைகளை சரியா எதிர்கொண்டு எம்பியாக தொடர்ந்து பயணிப்பாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறதாக சொல்லப்படுது.